இளைஞர்களே, தாத்தா எந்த கட்சிக்காரனுக்கு ஓட்டு போடாதீங்க, ஓட்டே போடாதீங்கன்ற. ஆனால் உனக்கு ஓட்டு போடக்கூடாது சொல்கிறேன்னா, மற்ற தலைவர்களை வந்து வரவேற்காத வ- வரவேற்காதீங்க. உன்னிலிருந்து தலைவன் வான்னு சொல்கிறேன். நீ தான் தலைவன், நீ தான் இந்த உலகத்தை காப்பாற்ற போகிறவன். சிறு வயதுக்காரர்கள், ஆ சிறு வயதுக்காரர்கள் நீங்கள் தான்ப்பா இந்த உலகத்தை தாங்கணும், காப்பாற்றணும். கிழப்பையலால் எப்படி முடியும்? கிழ பசங்கெல்லாம் சாக போகிறான், துட்டு பசங்க எல்லாரும் சாக போகிறான். அப்போது நீ தானேப்பா வழி நடத்தணும். நீ பாட்டு கட்சி மயிறு மண்ணாங்கட்டி குடி தண்ணி பொண்ணு கடலை போடுறதுன்ட்டு சுற்றிட்டு இருந்தா யார் யார் இந்த உலகத்தை காப்பாற்றுவான்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கப்பா, கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாருங்க. அ? அட என்னப்பா, கொஞ்சம் கூட என்னமோ சாஃப்ட்வேருன்ற மயிறு வேறுன்ற அமெரிக்காவில் எல்லாரையும் தொடுத்துறாங்க பார்த்தல. நீ தொழில் தொடங்குப்பா, அவங்ககிட்ட போய் கை நி- கை கட்டி நிற்காதப்பா. எவனுக்கு கை எவனையும் கையெட்டு கும்பிடாதப்பா. உன்னை ஃபாலோ பண்ணு, உன்னையே நீ அறிவாய், இந்த உலகத்தை காப்பாற்றுவாய், உன்னையே நீ அறிவாய்.